வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பாரம்பரிய அரிசியான மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு லட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த லட்டு வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கூட குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாங்க. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் இந்த லட்டு ஒன்று எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் நிறையா கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துருக்குங்க. இது வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சூடாறின பிறகு லட்டுக்கு பொடிச்செடுக்க சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். ஒரு மூணு நாலு நிமிஷம் வறுத்தாலே சரியாக இருக்கும். பாருங்க, அரிசி லேசாக அந்த பொரிஞ்சு வர சத்தம் கேட்குது பாருங்க. இந்த மாதிரி லேசாக வெள்ளை வெள்ளையாக வரும். அந்த பக்குவத்தில் நம்ம இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரிசி வறுபட்டால் சரியாக இருக்கும். மணம் அடிக்குங்க, நல்லா மணம் வரும். உங்களுக்கு வறுபட்ட பக்குவம் நல்லாவே தெரியும். வறுக்க வறுக்க சூடு ஆற வச்சுக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வெறும் கடாயில் லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். வறுத்த பொட்டுக்கடலையும் சூடு ஆற வச்சுக்கலாங்க. லேசாக சூடு கட்டிக்கிட்டால் போதும். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இதையும் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. கருக விட்டுறக்கூடாது. தேங்காயினுடைய ஈரப்பதம் போய் லேசாக செவந்து வந்தால் போதுங்க. இப்போ நல்லா வறுபட்டுச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். வறுத்த அரிசியும் பொட்டுக்கடலையும் சூடாரிச்சுங்க. ட்ரை மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இது கூடயே லட்டோட மணத்துக்கு வேண்டி நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. அரிசி வறுத்தனால நல்லா பொடிச்சு வந்துருச்சுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்தாச்சு. நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது கூடவே இனிப்புக்கு ஒரு கப் அளவுக்கு மண்டவெல்லம் பொடிச்சு எடுத்துருக்குங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வறுத்து வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, தேங்காய் கூட சேர்த்து அரைச்சனால நல்லா கூலாட்டம் ஆயிடுச்சு. இதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்க சரியாக இருக்கும். இது கூட விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர பிசைஞ்ச பிறகு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. இப்போயே நல்லா உருண்டை பிடிக்க வருதுங்க. ஆனால் கொஞ்சமாக நம்ம நெய் உருக்கி சேர்த்திக்கும் போது நல்லா நெய் மணத்தோட லட்டு உண்ணி கூடுதல் சுவையில் இருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ உருக்குன நெய்யை லட்டு கூட சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்துட்டு உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. சூடாக இருக்கும், பார்த்து பிடிச்சிக்கணும். வெல்லம் வந்து நிறைய கடைகளில் குப்பை தூசி இல்லாத வெல்லமாக கிடைக்குதுங்க. நீங்கள் பார்த்து கேட்டு வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த லட்டு வந்து தேங்காய் சேர்த்து இருக்கிறனாலங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். விருப்பப்பட்டால் தேங்காய் சேர்த்திக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரிசியிலெல்லாம் லட்டு செய்து கொடுக்கும் போதுங்க தேவையான சத்துக்கள் குழந்தைகளுக்கு போய் சேரும். மற்ற தின்பண்டங்களை காட்டிலும் இந்த மாதிரி ஆரோக்கியமான லட்டு செய்து வச்சுக்கும் போதுங்க நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு சத்தான ஸ்நாக்ஸ் கொடுத்த திருப்தியும் இருக்கும். இப்போ அருமையான சுவையில சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பாரம்பரிய அரிசியில மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு லட்டு செய்துட்டேங்க. இதே முறையில செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.